Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் சோம்பேரி மட்டன் குழம்பு செஞ்சுருக்கேங்க. என்னடா இது சோம்பேறி மட்டன் குழம்பான்னு நீங்கள் நினைக்கலாம். வேறு ஒன்றும் இல்லைங்க. அடுப்புக்கிட்ட ரொம்ப நேரம் நிற்க தேவையில்லை. மட்டன் குழம்புன்னா வதக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும் மசாலாலாம். அதனால் நான் ஈஸியாக குக்கரில் நான் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. ரொம்ப நேரம் அடுப்படிக்கிட்ட நிற்காமல் சீக்கிரமாக நம்ம இது செஞ்சிடலாம். இப்போ நான் 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு, ஒரே ஒரு தக்காளி பழம். இப்போ நம்ம வெங்காயம் அப்படியே மிக்ஸி ஜாரில் சேர்த்திடலாம். இஞ்சி பூண்டு ஒரு 1/2 கிலோவுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு, பட்டை, லவங்கம், சோம்பு இவ்வளோதாங்க. நான் இவ்வளோ தான் போடுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இவ்வளோ போட்டாவே. அப்புறம் இதில் வந்து கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிட வேண்டியது தாங்க. அரைச்சிட்டு நம்ம கடைசியாக ஒரு தக்காளி பழம் அதிலே போட்டு அதையும் சேர்த்து அரைச்சிடலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ குக்கரில் நான் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ ஆயில், இந்த அளவு ஆயில் இருந்தால் போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது அந்த ஆயிலில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு அந்த எண்ணெயும் அந்த கலவையும் நல்லா கலந்து விடணும். அவ்வளோதாங்க. ரொம்ப நேரம் டீப்பெல்லாம் கலக்கவே வேண்டாம். அதான் நான் சொன்னேனே, நான் அடுப்படியில் ரொம்ப நேரம் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால் இப்படி இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க. குக்கர் மூடி போட்டு மூடிடுங்க. வேறு ஒன்றும் இதில் தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். அப்படியே மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் சிம்மில் மட்டும் வைங்க போதும். லோ ஃப்ளேம் தான் இருக்கணும். சிம்மில் வச்சுட்டு நீங்கள் 5 நிமிஷம் வேறு வேலை கூட பார்த்துக்குங்க. 5 நிமிஷம் ஆனோடனே 5 நிமிஷம் தாங்க. அதுக்குள்ளே நல்லா பாருங்கள், பச்சை வாசனை போயிட்டு நல்லா ஒரு இதாக வந்திருக்கு பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே வேண்டாம். 5 நிமிஷம் கூட இது போதும். இப்போ நம்ம கறியை போட்டுடலாம். அதில் மட்டன் போட்டுட்டு அப்புறம் உப்பு சேர்த்திடலாம். இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் மூணையும் இதிலே நான் கலந்துட்டேன். இப்போ நமக்கு தேவையான அளவு காரம் சேர்த்திட்டா போதும். 1/2 கிலோவுக்கு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டால் போதும். உங்களுக்கு இன்னும் தேவைன்னா போட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்து விடணும், அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் அடுப்பில் வைக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. நல்லா கலந்து விட்டுட்டு எல்லா பக்கம் ஈவனாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலாம். இதுக்கு தேவையான அளவு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. அப்போ தான் இந்த மசாலா கறியும் நல்லா ஒரு செட் ஆகும். பாருங்கள், அவ்வளோதான். இந்த அளவு தண்ணி இருந்தால் போதும். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். அவ்வளோதாங்க. இது இந்த குக்கருக்கு எனக்கு 2-3 விசில் இருந்தால் போதுங்க, அவ்வளோதான். உங்கள் குக்கரில் எவ்வளோ விசில் போட்டால் வேகும்னு கணக்கு பார்த்துக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் மிளகு, தேங்காய், அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை. தேங்காவும் மிளகும் தான் போட போகிறேன். அதை நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், குக்கர் மூடி நான் திறந்து பார்த்தேன். ஒரு 3 விசிலுக்கு அப்புறம் பாருங்கள், தேவையான அளவு. ரொம்ப வேகக்கூடாது ஆட்டுக்கறி. ஒரு அதாவது நான் கடித்து பார்க்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப வெந்து போயிடுச்சுன்னா பூவாட்டம் வேகவே கூடாது. வெந்துடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நமக்கே ஒரு மாதிரியாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நான் ஒரு வாணலியில் அதை எடுத்து ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சுட்டு, கொதிக்க வச்சோன்னு ஊற்றினோடனே அது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது தேங்காய் நம்ம அரைச்சி விழுது அதில் சேர்த்திட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. இது கொதித்தா போதும். நல்லா ஃப்ளேம் கொடுத்து கொதிக்க வச்சுட்டு அப்புறம் நம்ம மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே இருக்கணுங்க. நீங்கள் அடுப்படிக்கிட்ட கூட நிற்க வேண்டாம். நீங்கள் கொதிக்க வச்சுட்டு அதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் வேறு வேலை செஞ்சிட்ருங்க, போதும். அவ்வளோதாங்க. அடுப்படிக்கிட்ட இந்த கறி குழம்புக்காக நிற்க வேண்டிய வேலையே இல்லை. அதே டேஸ்ட்டு நம்ம ரொம்ப நேரம் செய்கிறோம் இல்லைங்களா, வதக்கி இது பண்ணுறதுக்குள்ள அந்த மாதிரி டேஸ்ட்டு இதில் இருக்கும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ரொம்ப நேரம் நின்று அதை வதக்கி கிண்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக தான் குக்கர்லேயே வேக வைப்போம் இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டு இது உடனடியே கிடைக்குங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன். இந்த சோம்பேறி மட்டன் குழம்பு சீக்கிரமாக வேலையை முடித்து கொடுத்துருச்சு. நீங்கள் என்ன டேஸ்ட் எதிர்பார்க்குறீங்களோ, நீங்கள் உங்கள் மெத்தட் எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ இது மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.